முத முத விண்வெளியில ராக்கெட்டு விட்டார் மேதகு அப்துல் கலாம். அப்ப அந்த திட்டக்குழுவுக்கு யார் தலைவராக இருந்தது? தவான். தவான் திட்டக்குழுக்கு தலைவராக இருக்கும்போது புறப்பட்ட வேகத்தில் கடலில் ஊந்து போச்சு. நிருபர்கள் பூரா மொத்த பேர் வந்துட்டான். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? தவான் வேகமாக ஓடி வந்து இந்த இந்த தவறுக்கு, இந்த ஃபெயிலருக்கு எங்களுடைய கூட்டு முயற்சி தான் காரணம், கூட்டாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம் சொன்னார். ரெண்டாவது முறை அந்த ஏவுகணை செலுத்தினார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். அப்பொழுது தவான் என்ன பண்ணார் தெரியுமா? மேதகு அப்துல் கலாமை முன்னால் நிறுத்தி இந்த வெற்றிக்கு காரணத்தை இவர் விளக்குவார், வெற்றியின் நாயகனே இவர்தான், இவர்தான் தயார் தலைமை தாங்கினார்னு சொன்னார் சார். அப்ப தோல்விக்கு தன்னை முற்படுத்தி கொண்டு வெற்றிக்கு தன் கீழே பணியாற்றுகிற ஒருவரை முற்படுத்தினார் பார்த்தீங்களா? இதுதான் சார் தலைமை பண்புக்கு அழகு.